ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi. நான் ஏன் இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ட்ரோ வீடியோ எடுக்க மறந்துட்டோம். இப்போ நாங்கள்லாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற நீச்சல் குளத்துக்கு தான் போகிறோம். சுருதி வீடு, பாட்டி, நானும், எங்கள் வீட்டுக்கார், பாப்பாங்க எல்லாருமே தான் போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில், அந்த நீச்சல் குளம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ஃபேமிலியோடு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எங்கள் தன் வந்து பார்த்திங்கன்னா எங்களை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு வண்டியில் முன்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தோமா, அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தாத்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த இது எங்கே இருக்குன்ட்டு. நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே தான் நாமக்கல். இங்கே கேட்டிருந்தாங்கங்க எங்கே அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கலெக்டர் ஆஃபீஸ் தான். கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே நம்ம என்ட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம போகிற வழி நீங்களே பார்த்துக்கோங்க. மேபி நாமக்கல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் இன்ஸ்டா யூடியூப்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தீங்க, எங்கக்கா இருக்குது அந்த ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது வந்திருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் இதே மாதிரி எப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். வழியே காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ளே போய் சொல்கிறேன்.
போகும்போது எடுத்துக்கலாம்.
என்னது பெட்ரோல் முடிஞ்சிருச்சான்?
நீங்களே பாருங்க.
நீச்சல் குளம் நாமக்கல் இப்படிதான் நம்ம போகணும். அந்த கிரவுண்ட் அன்னைக்கெல்லாம் பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க இல்லைங்க.
அம்மா கொடுங்க கொடுங்க.
குனிரித்திகா இங்க பாருங்க, இங்க மாவட்ட விளையாட்டு அரங்கம், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், நாமக்கல்.
இங்கதான் போகணுமா?
இங்கதான் நம்ம என்ட்ரியாகி உள்ள போகணும். உள்ள எங்க போகணும்? அவர் அங்க போறாரு.
எப்படி வேணாலும் போலாம்.
எப்படி வேணா போலாமா? அப்படிங்கப்பா எனக்கு தெரியல. இப்படி வந்தா சந்தில தான் போகணும். அப்படி போனா தாராளமா போய் கயிறு கட்டி இருக்குங்க அந்த. ஏம்மா நீ இப்பதானே வர? நீச்சல் குளத்துக்கு இதுக்கு நீச்சல் குளத்துக்கு போனதில்ல தானே? நானே இப்போ அன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் நீச்சல் குளத்தையே கண்ணில் பார்த்ததே இப்பதான் நேர்ல. அந்த கயித்துல போய் ஏறு அன்னைக்கு மாதிரி.
எப்படி அப்படி போகணுமா?
நாங்கள் அன்னைக்கு வந்த அன்னைக்கு அந்த கடைசிக்கே பசங்க ஏறிக்கிட்டு இருந்தாங்க. ஏற முடிஞ்சா ஏறு பார்க்கலாம். அப்படியா? எப்படி அப்படியே போயிட்டே இருக்கணும் தாவி தாவி. கையெல்லாம் எரியுமா? வேணாம் வா.
இப்பவே
பசங்க நிறைய பேர். ஆமா சுருதி,
பசங்க குளிக்கிறாங்க.
சரி போய் பாக்க.
ஆ, லீவ் இல்லை.
டே வண்டியில யாரு ஃபர்ஸ்ட் வந்தது?
நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஏ
சின்ன சின்ன முட்டை, சின்ன சின்ன முட்டை.
பாய் சொல்லு, ஹாய் சொல்லு, Hi hi.
பாய் பாய் சொல்லு.
Dhanvanth வந்து குளிக்க ரெடி ஆயிட்டான்.
பாரு பாரு பாரு. இந்தா.
தன்வந்து எங்க நட நட நட. தன்வந்த் முதல் ஆளா போறான் நான் நீச்சல் குளத்துக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த நீச்சல் குளம் இருக்கிற ஏரியா.
இங்க காட்டு, மூஞ்சி காட்டு.
இங்க பாருங்க எங்க சூரிய இங்க மேல ஏற போதான். போ சோபி, ட்ரை பண்ணி பாரு. ஏறு சுருதி, உன்னால முடியும். ஒன்றரை பையன் எங்கேயும் போல, இங்கதான் இருக்கான். அவன் எங்க போறான்? எங்க போல? அதுக்கப்புறம் ஏற மாட்டேங்கிறீங்க.
அது கவரு எரியும்.
மாமா எங்க காணோம்? பாத்ரூம் போயிட்டாரு.
பாத்ரூம் தான்.
ரித்திகா, சரி ரித்திகாங்கிற தன்வந்தே அவன் மேல மேல போறான்.
இங்க பாரு.
ஆ ஏறுமா ஏறுமா, உன்னால முடியும்.
ஆ
ஏ ரித்திகா ஏறுதுமா. சரி போதும், வந்துரு வந்துரு, கை எறியும்.
அது குத்துது
கையேறி சாமி.
ம்
கவரு பெருசா இல்லை.
குத்துது. அம்மா அம்மா, என்னோட இந்த காலால என்னால ஜம்ப் பண்ண முடியுமா?
எங்க தாத்தா வரவே இல்லை. ம்
மாமா
அம்மா சொல்ல.
அம்மா வா
ஏ இந்த அம்மாவை கூப்பிடுறான், அந்த அம்மாவில்ல.
அம்மாவா? அங்க பாரு, அம்மாவா?
அவன் அம்மான்னு தான் அவங்க அம்மாவை தான் பார்க்குறான்.
அங்க பாரு, அம்மா கூப்பிடு.
அங்க பாரு, அம்மா கூப்பிடு.
அம்மா அம்மா கூப்பிடு.
அம்மா
அம்மா அம்மா சொல்லு.
அம்மா சொன்னாதான் நான் ஊ சொல்லுவேன்.
அம்மா சொல்லு. அம்மா
அவனுக்கா தெரியாது அவங்க அம்மா யாருன்ட்டு.
அம்மா சொல்லு. அம்மா சொல்லு.
அம்மா அம்மா இந்தா. அம்மா அம்மா
அம்மா ஆ
அம்மாவுக்கு பாய் சொல்கிறான்.
சரிம்மா.
அம்மா கூப்பிடு.
அம்மா அம்மா சொல்லுடி.
அம்மா சொல்லு சாமி.
அம்மா
அம்மா அம்மா
அம்மா.
ட்ரை பண்றான், வாயில வார்த்தை வரமாட்டேங்குது. இன்னும் சாமி கும்பிடுற.
சாமி தான் கும்பிடுறான்.
என்னது என்ன ரித்திகா?
ஸ்விம்மிங் பூல் இப்படிதான் இருக்கும்னு சொன்னேன்.
எங்க ஆயாவுக்கு ஒரே ஜாலி.
ஐயோ வாமா.
இரு ஏ தன் வந்து தண்ணியில விளையாட போலாமா?
அங்க பாருங்க அந்த ஜாலி ஜாலி.
அன்னைக்கு விளையாண்டோம்ல, ஜாலி ஜாலி ஜாலி.
அம்மா ஜாலி ஜாலி.
ஏ ஜாலி ஆயிட்டான் பையன்.
குதிக்கிற பாரு, இங்க பாரு.
இங்க குதிக்குவானா? தண்ணியில குதிக்கலாம் இரு. ம் ம் ஜாலியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வந்துட்டோம். எங்க நம்ம போறோம்?
தர்மதே
நீச்சல் குளத்துக்கு போறோம்.
ஸ்விம்மிங்
தன்வந்தே குதிக்கலாமா? கொஞ்சம் பேர் குதிச்சிட்டு இருக்காங்க. இந்த அவங்க ஒரு செட்டு, அவங்க கிளம்புறது நம்ம உள்ள இறங்க வேண்டியது.
அங்க போனா ஆழமா?
ஏங்க அன்னைக்கு வந்ததும் நீ கொஞ்சம் நேரமா வந்துட்டு
பாதிக்கு மேல ஆழமா இருக்கும்.
நானே முழுகி போயிட்டேன்.
மாட்டேங்குது, வெயில் அடிக்குது.
அந்த அளவுக்கு.
ஆ எங்க ஆயா என்ன ஜாலியில் கிளம்பி வந்துச்சு. எங்க ஆயா என்னங்கிறாங்க, நீச்சலே உனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமா? ஆ அந்த காலத்துல அடிக்க பழக்கம் தான். அப்புறம் எப்பமா உனக்கு கிணத்துல? ஓ இந்த புள்ள, ஆ எங்க தன்வந்துக்கு வேற, எங்க ரித்திக்கு, எங்க சுருதி வேற.
ஆ
இரு இரு தன்வந்துமா. அங்க காமி, அங்க காமி.
ஆ ஆ ஆ பாய் சொல்லு,
அங்க வர அங்க வர ஜாலி ஜாலி.
ஏ பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
டக்கு வந்துருச்சு. ஆயா
தண்ணியில் குதிக்கணும்ல.
இவனை யார் பாத்துக்கிறது? சித்தப்பா நீ வந்து பெரியப்பா கிட்ட போயிரு.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
சரி ஓகே, நாங்க குளிக்க போறோம். அவனை இறக்கி விடுமா கீழா? சரி நீ போமா, அம்மா இறங்குமா போய். ஒவ்வொரு ஆள் இறங்குங்க. போ சோபி. ரித்திகா இரு இரு பார்த்தேன்.
அப்பா நீ இரு.
ஒவ்வொரு ஆளும் இறங்குங்க. ஏம்மா போம்மா, நீ ஒன்றும் ஆக உனக்கு முழுங்கெல்லாம் முழுங்க மாட்டேன். கத்தக்கூடாதுமா.
அப்பா ஹேய் போ. இறங்கு, இறங்கு.
அம்மா பார்த்து ரித்திகா நவுறு. ரித்திகா பாட்டி இறங்கட்டும். ஏன்
கீழே கால் எட்டுதா இல்லையா? எட்டுல?
சுருதி பார்த்து
கீழே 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 கீழே
எப்படி எங்க ஆயா ஜாலி ஆயிட்டாங்க.
கீழே வை, கீழே வை.
தண்ணி விழுங்காத.
வைக்கவா?
கத்தக்கூடாது ரித்திகா. தன்வந்த் என்ன பண்றான்?
அப்பா உனக்கு எட்டு தான் பார்க்கணும். கால் கீழே வை. கால் எட்டுல நல்லா கீழே கால் கீழே வச்சிட்டியா?
தன்வந்த் பெரியம்மா வரேன், நானும் வரேன், நானும் வரேன், நானும். எங்க அவனை பாருங்க குதிக்கிறான்.
வச்சிட்டியா?
ஆ எங்க எங்க
அப்ப இந்த ஓரமா தான் இருக்கணும்.
ஆமா, அங்க வரக்கூடாது.
எங்க தன்வந்த் பாரு. சரி நானும் குளிக்க போறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போய் குளிக்கிறேன். இதுக்கு மேலே இருந்தால் நமக்கு டைம் ஓவர் ஆயிரும். 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா.
வா வா வா.
மேகம் கருக்குது.
தூரமா
அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
கால்
ஏ தன்வந்த், நாங்க எல்லாம் ஹாப்பியா நீச்சல். யாருக்கு நீச்சல் அடிக்க தெரியாது. எங்க பாட்டி செம்மையா நீச்சல் அடிப்பாங்க. வந்திருந்து அடிக்க மாட்டேங்க. ஏமா ஒரு தடவை நீச்சல் அடிச்சுக்காமா?
இந்தா இவன் பிடிங்க.
அவனை பிடிச்சி அடிச்சு காமிக்கிறியா? ஆ புடி சுருதி, புடி சுருதி. எங்க பாட்டி நீச்சல் அடிப்பாங்க. நாங்க ரெண்டு மூணு பேரும் மேல இருந்து குதிச்சு காமிப்போம். இப்படி போமா, இப்படி போ. ஆளெல்லாம் இல்ல.
சுடுது சுடுது மேல இருந்தா.
அடிமா அடிமா. என்னங்க எங்க ஆயா நீச்சல்னு தண்ணி பொறுக்கிட்டு அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
அப்படிதான் அடிக்கணும்.
தண்ணி அடிச்சு பாரு.
மேல ஏறலாமா சுருதி? மேல இருந்து குதிக்கலாமா சுருதி?
மேல குதிங்க.
அவனை புடிமா.
ஆ ஆ குதி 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 குதிங்க.
சுருதி அடிச்சு தள்ளி விட்டேனா? தள்ளி விடுவா சுருதி, கம்முடு சுருதி. ரித்திகா வராதுமா.
ஆ குதி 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 குதிங்க.
ரித்திகா வேற வருது.
பாப்பா அங்கே இருமா.
ஓ நீங்க குளிங்க.
ரித்திகா போ அந்த பக்கம் வா.
பாப்பா என்ன தள்ளி விடாதீங்க அம்மா. சரி அங்க போய் இன்னொரு தடவை குதிக்கிறோம். சோபிகா மூக்குல தண்ணி பூத்தா இல்லையா? இருங்க இன்னொரு டைம். ஏய் மேல குதிக்கிறதுக்கு
இல்ல குதிக்கவே மாட்டேங்கிறியா?
அதுக்குன்னு தள்ளி விடுவியா ஒரு அக்காவை?
3 2 1.
ஐயோ ஆமா, இந்த விபரீத வேலை. நீச்சல் எனக்கு நீச்சல் அடிக்க தெரியும். அடிச்சு
ஆ.
இப்போ பாருங்க, நான் இப்போ அங்கிருந்து எங்க வீட்டுக்கார்ட்ட வரேன். சோபியா நான் தொட்டுற சோபியை முழுங்கிடுவேன்.
ஏய், யாரோ லப்பர் பண்ணிட்டு அம்மா கூப்பிடு, அம்மா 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 கூப்பிடு,
எந்த ரித்திகா இங்க பாருங்க.
ரித்திகா போங்க போ, அந்த பக்கம் போ. அங்கெல்லாம் வேண்டாம். தனியா போக கூடாது.
ஐயம்மா ஐயம்மா, அவ்வளவுதான், முது வலிக்கிறேன்.
அம்மா அம்மா கூப்பிடு,
தன்வந்த காமி
அம்மா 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 கூப்பிடு, அம்மா கூப்பிடு சாமி, அம்மா
என்னது இல்ல
எங்க
உண்மைதான்.
எங்க எங்க இருக்குது?
அம்மா, ஏ அம்மா போகுது, அங்க பாரு, அம்மா போகுது.
யாருக்கு இருக்கு இருக்கு இருக்கு.
ரித்திகாவுதா?
ஏ தண்ணி தண்ணி
இது யாருதுன்னே தெரியலையே.
சரி போட்டுரு போட்டுரு, நம்மளுதா தான் இருக்கும்.
என்ன என்ன
போதுமா?
கையில போட்டுரு.
என்ன
மேல இருக்கு.
ஏ தண்ணி பாரு, இங்க இருந்தா காமிச்சு பாரு,
செம்ம ஜாலியா இருக்கு.
அது தண்ணி வந்து எடுத்துக்குது.
சரி ஓகே. எங்க சுருதி பையனெல்லாம்
இங்க பாரு
அங்க ஒரு பட்டன்
பார்க்கல,
சாமி, நீ குதிக்கிறேன், அவனை
ஆன் பண்ண தண்ணியில
எங்க பாட்டி கிட்ட பையனை கொடுத்துட்டு ஜாலியா குச்சி என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது.
குதிக்கிறங்கிறான்,
அம்மா இங்க இருந்தா டாடி இங்க ஒரு ஓட்டை இருக்கு, அங்க இருந்தா தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன்.
அவனை குதிக்கிறானா பாரு.
ஆமா.
ஏன் குதிக்கிற?
அப்ப இந்த தண்ணி மேல
குண்டு மிட்டாய்
இங்க குதிக்க
ஜஞ்சனக்கு ஜஞ்சனக்கு வீடியோ காமி. ஏ ஜாலி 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 சொல்லு, ஜாலி சொல்லு, ஜாலி ஜாலி ஜாலி. அதான் ஜாலியா உனக்கு.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நீச்சல் குளத்துல டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா நானும் என் தங்கச்சியும் ஒரு போட்டி வைக்க போறோம். அந்த தேவா பையன் சொல்ற மாதிரி, ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க துர்கா, இவங்க தான் பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி, தண்ணிக்குள்ள போய் எவ்வளவு நேரம் மூழ்கி இருக்கோங்கிறதா, யார் ஃபர்ஸ்ட் வரோங்கிறது
யார் ஃபர்ஸ்ட், யார் ரொம்ப நேரம் முழு முழு கடைசியா வைக்கிறோம் அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
விவரமாயிருச்சு இந்த பிள்ளை. சரி ஓகேவா? சரியா?
ஆ.
1 2 3 சொல்லுங்க.
1 2 3.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
எங்க மேல கூப்பிடுறாங்க, டைம் முடிஞ்சிருச்சு.
கூப்பிடுறாங்க, முடிஞ்சுது, டைம் முடிஞ்சிச்சு, கூப்பிடுறாங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நீச்சல் குளத்துல டைம் முடிஞ்சிருச்சு. யார் ஜெயிச்சாங்க?
நீங்களே பார்த்துக்கோங்க.
சரி ஓபி, யார் மேல ஏறு போலாம்.
அம்மா ஒரே
ஆ சரி உயரு, 3 பேத்துக்கும். ஆ ரெடியா?
பாப்பா ஓரமா ஓரமா.
ஃபைனலா ஃபைனலா ரெடியா?
ஆ
சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆச்சா? 1 2 3.
ஆ. வா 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 வா. சரி வா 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 வா. சரி வா வா வா. ம். சரி திரும்ப திரும்ப திரும்ப.
சத்தம் போடக்கூடாது, வீடியோல அழுகுற மாதிரி அங்க பாரு.
ஆ கவனம் கவனம் கவனம். அழுவு அழுவு அழுவாத.
போலாம், டைம் ஆச்சு, அவங்க திட்டுவாங்க.
ஆ சரி நோட்டு பாப்பா பாப்பா பாப்பா.
சரி ஃபைனலா பாப்பாவுமா?
ஆ ஆ சரி.
சரி ஆ ஓகே, டைம் ஆச்சுப்ல.
ஆ ஓகே.
ஆ ரெடி?
ஆ சரி ஓகே. ஆ
இரு இரு ஒரு நிமிஷம் போலாமா?
ஆ.
நீ அப்பா கூட நில்லு, இங்க வராத.
நீ கால் கால் ஓகே எட்டுதா?
விட முடியும்.
கால் ஊன முடியுதா? ஆ ஆ சரி ஓகே.
எங்க வேணாங்க. ரெடியா?
ஆ சரி ஓகே. ஆ
1 2 3.
எனக்கு கொஞ்சம் மேல இருக்கானே தெரியாது.
ஐயோ ஏங்க உள்ள வரைக்கும் போயிட்டேன்.
ஆ ஆ
ஆனா தண்ணி என்ன தூக்கி விட்டுருச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
ஆமாம், மேலே தூக்கிறான்.
நான் தான் ஃபர்ஸ்ட். நான் தான்
சரி ஓகே, நம்ம டைம் முடிஞ்சிச்சு.
இது ஒன்றா குதியா?
பின்னாடி அடிச்சுட்டாங்க.
குதி குதி குதி. 1 2 3.
ரித்திகா அங்கே.
last and final, last and final, last and final.
ஒரே ஒரு தடவை என்னால எவ்வளவு நேரம் உள்ள இருக்க முடியும்னு பார்க்கலாம்.
ஆ
நானும் வரேன்.
சரியா?
ஆ
5, 6, 7, 8.
நான் போனா தண்ணி என்ன தூக்கி விட்டுருது. தண்ணி தான் ஃபேக்கு.
இதை பாக்கியா? சரியா? 10 நிமிஷம். சரி, 10 என்ற வரைக்கும், சரி 5 என்ற வரைக்கும் நிற்கிறேன்.
5 தான் என்ன முடியுதா?
அந்த இரும்பு இருக்குல்ல, அதுலயே இடிச்சுட்டேன்.
சரி வா மேலே.
லாஸ்ட் டீம் பண்ணிட்டா 3 2 1.
மேல வராம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுது பாரு.
ம்
இந்த புள்ள போவே இல்லைங்க. அங்க பாரு.
ம் ம்
ஓகே, பொறாம பிடிச்ச வேணும்னு சரி வா.
ம்
சாமி
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு விடுதியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். அப்பா எப்படி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி கருத்துடுச்சு. தன் வந்து இங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
ஏ ஹாய் சொல்ல, ஹாய் சொல்ல, ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய்.
அவன் கண்ணாடி கழட்டணும். இன்னும் 2 ஆளை காணோம்.
அவனே போடுறான் பாரு.
அவங்க வர மாட்டேங்கிறாங்க அங்கிருந்து. தன்வந்துக்காச்சும் வேற ட்ரெஸ் இருக்கு. நம்மளாம் ஒத்த ட்ரெஸ்ல குளிர்ல தான் போக மாட்டேங்குது. அம்மா மேல இருந்து எவ்வளவு வெயிட்டா இருந்துச்சு பாத்தியம்மா உடம்பு. தண்ணி விட்டு மேலே ஏறுறோம், என்னமோ எங்க உடம்பு நாங்களே தூக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டம். குளிர். ஏமா வாமா போய் வெயில்லேச்சு நிக்கலாம். குளிர். எங்க எங்க ஆயா பாரு புள்ளிங்கோ. எங்க செப்பல் போட்டுவாங்க.
அடே, இன்னைக்கு அம்மா குடிக்கலாமா?
கம்மங்கூழ் ஆப்போசிட்ல தான் குடிக்கலாம்.
அந்த வீட்டுக்கு சோறாக்கி வச்சிருந்தா அதான் திக்கிறேன்.
அம்மா குடிச்சிட்டு போலாமா? தன் வந்து பாருங்க.
கொஞ்சம் சூப்பர்.
உனக்கு மட்டும் வேற ட்ரெஸ் போட்டு, எனக்கு மட்டும் அதே.
அவனுக்கு சேஃப்டியா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம். வாங்கிக்கோ.
வீட்டுக்கு போற வரைக்கும் தன்வந்தி யார் யார்
பெரியப்பாக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. பெரியப்பாக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
முத்தம் கொடுத்துரு சாமி, முத்தம் முத்தம் கொடுத்துரு.
முத்தம் குடுடி பெரியப்பாக்குள்ள ஒரு
சரிப்பா, முத்தம் கொடு. சரிப்பா, முத்தம் கொடுத்துரு.
அம்மாடி.
ஐயோ,
அந்த பக்கம் ஒண்ணு குத்து மாட்டுக்குதுங்க.
ஆ முத்தம் கொடு.
என்ன காதை தேடுறானா?
ஆ முத்தம் கொடு, முத்தம் கொடு.
சிரிக்கிறான். வாரித்திக்க டக்குன்னு. சரி வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா பாத்தீங்கன்னா நாங்க பார்க்குக்கு வந்துட்டோம்.
இல்ல, மேல தூக்கி விடுங்க.
நீ இப்ப கீழ இருக்க. நீ எந்திரி. பாய ஒரு வாட்டி
வேக மாட்டோம்.
மாட்டேன்.
போதும் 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 போதும். ஏ தருவந்தே. ஆ போதும் போதும் போதும்.
அங்கே நான் ஃபர்ஸ்ட் இறங்கிடுறேன்.
அவ்வளவுதான். நான் எனக்கு ஆயிடுச்சு. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அன்னைக்கு எனக்கு மாதிரி ஆயிடுச்சு. அம்மாக்கு
ஏன் கம்பெனி இதில் இருக்கலாம்.
போத்தா குடுத்து இறங்க முடியும்.
நீ இறங்க.
இறங்குங்க.
இறங்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும். எப்படி இறங்குறதுன்னு தெரியல.
இருங்க இருங்க, நான் மேல பிடிக்கிறேன். ஓகே, இப்போ இறங்குங்க.
முகத்துல தான்
அம்மா, நீங்க இறங்குங்க.
ஏ ஒரு ஆள் இறங்கினாட்டு அப்புறம் ஏறுங்க.
ரெண்டு பேரும் ஆடிட்டே இருக்காங்க, எப்படி இறங்குறதுன்னு தெரியல.
ஆ இறங்கு இறங்க.
எங்க ஆயா என்ன சொல்லுது தப்புன்னு.
எவ்வளோ நீங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்தீங்கன்னா ஒரு நாள் பூரா இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டே தான் இருப்பீங்க, இறங்க முடியாது.
மட்டும் விளையாட வந்துருந்தோம்னா வச்சுக்கோ.
இந்த சிஸ்டமே சரியில்லை போல, இது சரியில்லை போல.
சின்ன பிள்ளைங்களுக்கு தான் ஓகே ஓகே. நாங்க மாடுங்க மாதிரி 7 பிள்ளைங்களை பார்த்து
ம், நீ போறியா?
பாத்து வந்து பெரியம்மா குத்த போதுல முள்ள ஏதாவது இருக்கு.
நீ போய் விளையாடு போ, போய் விளையாடு போ. அண்ணா அதான் போ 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 போ.
பா அம்மாட்ட போறியா?
சத்தம் போடாத, வீட்டுக்கு தான் சொல்லிடுவாங்க. எப்படி எந்திரி ரித்திகாமா, அம்மா
ம் பையன் பிடிச்சிக்கோ.
நீ உட்கார வச்செல்லாம்
ரித்திகா,
ஏய் அம்மா பாரு.
ரித்திகா, ரித்திகா எந்திரி எந்திரி சொல்றேன், எந்திரி எந்திரி.
ஏய் அம்மா பரிசன் அம்மா
வேற ஏதாவது விளையாட்டு போரி
அம்மா
அம்மா அது விளையாட முடியாது, கம்முனு இருங்க, இறங்க முடியாது, கம்முனு அது விளையாட முடியாது.
அடிபட்டுரும்.
வேணாம், அது பெருசு பெருசாக இருக்கு, வேணாம்.
வந்து வா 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 வா, கொண்டம்மா கொண்டா, அவனை கொண்டா.
அது விளையாட முடியாதும்மா, அவங்களே இறங்க முடியாம தடுமாறினாங்களா இல்லையா?
ஏங்க தன் வந்து காமி. ரித்திகா வீட்டுக்கு போற வரைக்கும் நீ அழுதுட்டு கோச்சுக்கிட்டே தான் இருக்கணும். தன் வந்து போலாமா? ஜெரிகா அங்க வேணாம். புடி புடி கம்பி புடி, கம்பி புடி, கம்பி புடி.
தம்பி பிடிச்சிக்கோ.
ம்,
டை டை.
அங்கே பாரு. இரு, இரு. ஐயோ ஐயோ, பாப்பா அதில் வேணாம், அதில் வேணாம், வேணாம். இறங்க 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 பாப்பா, இறங்க.
வேண்டடி.
அதில் காரம், அதில் மண் இல்லை. இறங்க இறங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை.
இதில் வேணாம், இதில் வேணாம், போ.
மெதுவா மெதுவா
வேணாம் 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 வேணாம். இதில் இது காரம் இருக்குது.
விட்டு விட்டு வர, விட்டு விட்டு.
வேண்டாம், காரம் இருக்குது. அடிச்சு அடிச்சு விழுந்துடும். ஆயாவே பாரு, அடிபட்டுச்சு. இதில் வேணாம், ஆமாம், காரம் தான் இருக்குது.
மெதுவா விட்டு விட்டு வரேன்.
மணல் இருந்தால் அவனுக்கு காரம் இருக்குது. ஒரு கால் நம்ம ஆயாவை அடிச்சிச்சு, டம்முன்னு அடிச்சிருச்சு.
பயமா இருக்கே.
சல்லுன்னு வரக்கூடாது.
சித்தி, இந்த மாதிரி வாங்க. ஒண்ணு ஒண்ணா விட்டு விட்டு. அம்மா, இப்படிதான் வரணும்.
ம், இங்கே மணல் போடல, அதனால தான் கால் அடிப்பேன் டம்முன்னு அடிச்சிருச்சு.
நானும் தான் வரப்போறேன். ஓ அடிபடுது எங்க ஆயாவுக்கா?
ஆமாம்.
எங்க ஆயா வெயிட்டா இருக்கிறதுனால எந்திரிச்சுக்கோ வா சொல்லு.
ஏய் மெதுவா கை கால் உடச்சிக்காத. போச்சு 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 போ.
சொல்லியே கேட்கல.
ஆ பாப்பா, ஏய் மெதுவா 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 மெதுவா
ஏன் நானும் நான் கை கால் உடச்சுக்கிட்டா?
மெதுவாக வாங்க. கையை உடஞ்சுன்னா அவ்வளோ கால் உடஞ்சிடும்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. 1 2 3 4.
உனக்கு வழுக்குது இல்லையா? எனக்கு வழுக்குது.
வழுக்குதே. கீழே பாரு.
ஐயோ என்னங்க சொல்லுன்னு வர முடியுமா?
மெதுவாக வந்ததுனால கால் போயும்.
வரப்பே கால் போயிருன்னு சொன்னா எப்படி வருது?
ஆமாம், மெதுவா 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 மெதுவா.
பாப்பா எப்படி மேனேஜ் பண்ணுது?
கால் ரெண்டு பக்கம் இடிச்சு இடிச்சுக்க, ரெண்டு பக்கம் இடிச்சுக்க. ஆ அப்படி. ஆ இப்போ மெதுவா
இத்தனை பேர் ஒரே நேரத்துல
ஒரு சர்க்கஸ்ல இப்படி
மெதுவா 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 மெதுவா. ஆ அதுதான்.
அம்மா ஜம்ப் பண்ணிட்டோம்ல. அந்த சர்க்கஸ் நான் போறேன்.
மெதுவா இழுத்து விட்டு போங்க.
ஏய் மெதுவா மெதுவா. போச்சு போச்சு.
அப்பா, இப்படிதான் வரணும். இங்க பாருங்க அப்பா.
இங்கே மெதுவா இறங்க. ஆ மெதுவா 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 வாங்க.
இதுல நல்லா போலாம்னு நினைக்கிறேங்க.
ஆ
இதுல சுருதி நான் அப்பவே சொன்ன பேண்ட் வெள்ளை பேண்ட் வேணான்னு கேட்டியா?
ஏய் இதில் மெதுவாக வாங்க. இதில் எதுலேயுமே மணல் இல்லை.
ஓ சுருதி சுருதி கம்முடு சுருதி, ஏதோ பண்ணி விட்டுறாத கால்.
சீக்கிரம் போங்கம்மா.
வா சுருதி தள்ளுங்க தள்ளுங்க கீழே விழுந்துட்டேன்.
ட்ரையல் பார்க்குது அந்த புள்ள. செருப்பு எங்கே போய் விழுவுதோ அங்கே வந்து விழுவான்னு.
ஆமா அதே இடத்துல பைத்தியம். என்ன அவ்வளவுதான் விளையாட்டு முடிஞ்சு போச்சு. சுருதி ஏன் குட்டி இருக்குது வா சுருதி போலாம்.
ஏய் யானையை உடச்சிடாதீங்க, கவனிங்க.
ஏம்மா ஏ யானை இல்ல அம்மா வா அவனை தூக்கிட்டு வா, யானையை காமிக்கலாம்.
ஏய் டாடி, என்ன டாடி இது?
சோபிகா பை.
ஐயோ கை வலிக்குது.
போதும், அதெல்லாம் சறுக்கு வேணாமா.
அம்மா எந்த பொம்மை மேலேயும் உட்காரக்கூடாது, தூரமா இருந்தா பார்க்கணும்.
தம்பியை கொண்டு போய் உட்கார அதுக்குண்ணா.
எல்லாம் ரெண்டு யானை இருக்கு. இது பாரு வெங்காலம், அது ஒரு யானை.
ஆமை.
வாங்கோலிலாம் இருக்கு. ரெண்டு கிளி பேசிக்கிட்டு.
டாடி
இருக்காங்க.
ஆயா என்கிட்ட தர சொல்லுங்க ஒரே ஒரு வாட்டி
தம்பி வேணா உட்கார
இங்க
தம்பி.
வேணாம், நீ கீழே போட்டுருவோம், நீ போய் விளாடு போ.
தம்பி வேணா உட்கார வைங்க. சுடுதான்னு பாத்துட்டு.
சுடாது,
சுடுது.
ஒரு துணி போடுங்க.
சுடல, அவ்வளோதான் சுடல.
அந்த துண்டை கொடு, தன் துண்டு கொடு.
அந்த துண்டு போட்டுரு.
உட்காரக்கூடாது. கடைசியா நம்மளுக்கு போலீஸ் பிடிக்க போறாங்கன்னு நினைக்கிறதுக்கா வீடியோ எடுத்து.
துண்டு கொடு, துண்டு கொடு சாமி.
எவ்வளவு தைரியம் இருந்தா கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல இவ்வளவு பெரிய பொம்பளைங்க வந்து விளையாடு.
ஆமாம், இங்கோண்டா துண்டு கொடு.
குடுமா
இங்கே போடு தம்பி.
போடுமா,
தம்பிக்கு.
ஒரு நிமிஷம் போடுறேன்,
தம்பிக்கு சுடும் போட்டுரு.
குடு. சுருதி பின்னாடி ஷால் நல்லா போடு.
நான் போடுறேன், விடுங்க.
இது என்ன? ஆமா, இது என்ன? அது மூணு கல்லு.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ம்,
இந்தா அங்கே பாரு, அங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்கே பாருப்பா.
ஏய் ஹாய் ஹாய் சொல்லு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லு.
ஹாய் சொல்ல. அவன் எது மேலே உட்காந்துருக்குன்னு பாத்துட்டு இருக்கான்.
இந்தா பாய் பாய் சொல்லு, பாய் பாய். இந்தா அங்கே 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 சொல்லு, அங்கே சொல்லு, பாய்.
தூக்கு சொல்றான், தூக்கு சொல்றான். தூக்குமா தூக்குமா, பயந்துக்கிட்டான் நடுது.
இங்கே சொல்லுமா.
அங்கே பாரு, அங்கே பாய் சொல்லு, பாய்.
சுருதி அங்க முதல்ல இருக்கு.
அப்பாவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ சாமி, அதுக்கு சண்டை வாங்குற மாதிரி போய் சண்டைக்கு போ.
வாங்க முதல்ல வாயில.
ஓய் முதலையே, உன்னை பிச் போடுவேன்.
ம்,
நானு முதல்லக்குள்ளேயே காய் வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
நான் விளையாண்டுருக்கேன், அதை வச்சு
முதல்லக்குள்ளேயே நாங்க கை விடுறோம். எவ்வளவு தைரியம் எங்களுக்கு. வா தன் முதல்லக்குள்ள போயிட்டு வருவேன்.
ம்
உட்கார வைக்கலாம்.
நான்
இடிச்சுக்கு போறோமா? தன்வந்தி அம்மா வேணாமா, அங்கெல்லாம் வேணாம். தன்வந்தி தொடு, பல்லு பாடுறா. உண்மையான முதல்ல நீ தொடுவே தன்வந்தி. அடியில கொஞ்சிருவா.
ஏய் எட்டி பார்க்கலாம்.
என்ன அது இது அப்படின்னு பாக்குறேன்.
மேலே உட்காரு அவனை.
அவனை கொண்டாந்து விட்டுறான், அவனே விளையாட்டான். அங்க பாரு காலு.
உட்கார உட்காரு.
அக்கா உட்கார போறேன், அதோட மூக்கு உடைக்க
முதல்ல மேலேயே ரித்திகா உட்காந்துருச்சு.
ம்
போறேன்.
இந்த மூக்க நஜத்தோட மூக்க கூட உடைச்சிடலாம்.
ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்பாவுக்கு பாய் சொல்லு,
இந்த கல்லு நம்மளால.
பாய் சொல்லு, பாய் சொல்லு அப்பாவுக்கு. அங்கே பாரு. ம் ம்
ஏய் வாய் சொல்றான் பாரு. சிந்து மிட்டாய், சின்ன மிட்டாயே.
அம்மா, நான் தான் சின்ன முட்டாய் குண்டு முட்டாய் ரெண்டுமே.
சரி ரெண்டுமே தம்பி பாப்பா நீங்க எல்லாருமே தான். அங்க கரடி இருக்குது, சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, அங்க பாருங்க எல்லாமே இருக்கு.
ஐயோ தம்பி மகள் மேலே உட்காந்துக்கிட்டான்.
நாங்க அது பக்கத்துலயே உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா முதல்ல பக்கத்துல இருக்கிறனால முதல்ல எங்களை காப்பாத்திடணும்னு ஒரு நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா பாத்தீங்கன்னா என்ன சுருதி முடி இப்படி இருக்கு.
ஐயோ, நல்லா பார்த்து என்ன நினைப்பாங்க?
போறாங்க, வச்சுக்குவாங்க
ஃபைனலா நாங்க எங்க வந்திருக்கோன்னா இது
ஆமாங்க, வச்சுக்குவாங்க,
கம்மங்கூழ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
குத்து குத்து குத்துருவாங்க.
முடி பஞ்சு மிட்டாய் விக்கிற மாதிரி இருக்கு. பஞ்சு மிட்டாய் விக்கிறவங்க மாதிரி இல்ல, உன் முடியே பஞ்சு மிட்டாய் மாதிரி தான் இருக்குது.
ஆ
என்ன இருக்கு இன்னொரு தடவை சொல்லுங்க.
கருவாடு, மாங்காய், பச்சை மிளகா, அப்பளம், மோர் மிளகா, கொத்தரங்காய் எல்லாம்.
ஆ ம் நீங்க கலக்கிறது காமிக்கிட்டா வீடியோல?
எப்படி
இந்த வீடியோல நான் இல்லவே இல்லை.
இவன் என்ன பண்ணாலும் எனக்கு எதுவும்
அவன் பாரு அங்க சண்டை போட்டுட்டு இருக்கான், எந்திரிக்க சொல்லி.
எந்திரி சொல்றேன் பாரு சாமி.
அங்க பாருங்க, எந்திரிச்சிடுறான். எந்திரிச்சுக்கோமா,
சாமி இதுல உட்காரு,
எந்திரிச்சு.
This is
இந்த இதுல உட்காரு.
இப்ப பாரு எப்படி சண்டை போடுறான்ட்டு.
my cat.
ஆமா, பல்லெல்லாம் வச்சு வச்சு குழந்தைங்க தெரியல சொல்லுமா.
எல்லாம் கூழ் குடிக்க ஆரம்பிச்சாச்சு.
நீங்க தான் தலைக்கு வந்து எல்லாத்தையும் போட்டா பிடிச்சி அனுப்பு, எங்கெங்கேயும் போகும்.
தொட்டுக்கிட்டு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
என்னைய பிடிச்சிட்டீங்களா பாப்பா?
இங்க பாரு.
பிடிச்சிட்டீங்களா? காட்டுங்க. ஐயோ, அவெல்லாம் டச்சு போன் வச்சிருக்காங்களே.
பாட்டிக்கு வெக்கம் வந்து. இது பாத்தீங்கன்னா ராகி புட்டா ஸ்வீட் போட்டு நல்லா இருக்கு. சோபிகா அந்த பாட்டி தொட்டுக்கிறதுக்கு வந்து கருவாடு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு வாயா வந்து சொல்ல சொல்ல கேட்காம ஃபுல்லா ஒரு கப்பு வழியா தான் ஃபுல்லா மிளகாத்தூள் அதை மட்டும் சாப்பிட்டான். கார் அடிக்குது ரித்திகா, கம்முனாச்சும் இரு ரித்திகா. போங்க போலாம்.
கம்முனு
தொட்டு தூங்கு. சோபியே தூங்கிடுச்சா நிஜமாலுமே?
உண்மையாலுமே தூங்கிட்டு பாப்பா.
சரி
சரி சரி, அந்த சொம்பு சொம்பு சொம்பு.
சரி ஓகே ரித்திகா, அந்த வீடியோ முடிச்சிடலாமா? ஆ வீடியோ முடிச்சிடலாமா?
இந்த வீடியோ
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைட் ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க.
கொப்பு நாயக்கா
இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பர்பிள் கலர் ஹார்ட் போடுங்க.
பாப்பா முடிஞ்சிருக்குது.
போட்டுருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா டாடா சொல்லு. தன்வந்தே டாடா சொல்லு.
இங்க திரும்பி பாரு மாமா, இங்க பாரு, அங்க பாரு,
நான் அதான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன் அவனை. டாடா சொல்லு தன்வந்தா. டாடா
டாடா சொல்லு, பாய் சொல்லு,
பாய்
பாய் சொல்லிடுமா? பாய்.
பாய் பாய் சொல்லு.
ஆ பாய் தன்வந்த் பாய் சொல்லிட்டான்.
நீ படத்து பாரு, படத்து பாரு.
பாய்.
ஏம்மா பாய் சொல்லுமா.
பாய்
பாய் சொல்லு சொல்லு. நீ தெரியுறியா? பாய் சொல்லு தாத்தா.
திரும்ப வந்துருக்கியா?
தாத்தா. ஆ சோபிகா தூங்கிடுச்சு. Thank you சொன்னார் எங்கள் தாத்தா.